லக்னாதிபதியே வக்ரமானதுனால மகர லக்னக்காரர்கள் ஆப்பனண்ட் என்ன சொன்னாலும் கேட்டு உள்வாங்கி அதுக்கப்புறம் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். இமிடியட்டாக ரியாக்ட் பண்ணிடாதீங்க, பொறுமையை கையாளுங்கள் என்பது தான் நம்ம மகரத்துக்கு வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நான் வந்து இந்த சனி வக்ரத்தை பற்றி பேசியிருக்கேன்.
ஆமா.
முதல்ல சனி என்பது ஒரு ஸ்லோவான கிரகம். அது வக்ரம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப வேகமாக வேலை செய்யும்.
ம். ம்.
அது வேகமாக வேலை செய்யும்னா எப்படி வேலை செய்யும்னா, உங்கள் லக்னத்துக்கு சனி எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தில் அது வேகமாக செயல்படும்.
ம்.
அதே மாதிரி அந்த பாவத்தில் அது உண்மையாக இருக்க தவறும்.
உண்மையா இருக்க தவறும்.
சனி என்றால் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், இந்த மாதிரி.
ம். ம்.
வக்ரம் என்றால் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்.
ம். அது நீதி இருக்காது, நேர்மை இருக்காது, எதுவுமே இருக்காது.
ஆனால் சனி வக்ரமானவங்க தான் நீதி நேர்மையை பற்றி அதிகமாக பேசுவாங்க.
ம்.
யாருக்கு எது இருக்காதோ அதை தான் அவங்க அதிகமாக வெளிப்படுத்துவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போது மேக்கப் போடுறாங்க இல்லையா, மேக்கப் போடாதவங்க தான் உண்மையான அழகானவர்கள்.
ஆமா. ம்.
மேக்கப் ஏன் அதிகமாக ஒருத்தவங்க போடுறாங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை அதை வெளிப்படுத்துகிறாங்க.
ம்.
ஒரு கோழை ரொம்ப யாரை போ யார்கிட்ட போனாலும் சண்டைக்கு போவான்.
ம்.
ஏன்னா அவன் கோழை என்ற எண்ணம் அவனுக்குள்ளே அதிகமாக பதிஞ்சதுனால நான் கோழை இல்லை கோழை இல்லைன்னு அவன் சொல்கிறான், காட்டுறான், தெரியும் நானும் வீரன் தான்றான்.
வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக. ம்.
ஆனால் உண்மையிலே ஒரு வீரன் சண்டைக்கு போனால் சமாதானம் தான் படுத்துவான்.
ம்.
முடியாத பட்சத்தில் தான் அவனுடைய தைரியத்தை காட்டுவான். அந்த மாதிரி அந்த வக்ரம் ஆயிட்டுனா ஓவராக நீதி நேர்மை சட்டம் லா ரூல்லாம் பேசுவாங்க.
ம்.